பாபல் மந்தபை நோக்கி, குறிப்பாக அதாவது யமனுடைய பார்டரை நோக்கி அமெரிக்காவினுடைய கப்பல் வருகிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவினுடைய அணு ஆயுதம் தாங்கிய அதே நேரத்தில் விமானம் தாங்கி கப்பல் இந்த இடத்தால தற்போது அதாவது யமனை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த செய்தியை பொறுத்தவரையில இதனால யமன்ல இருக்கக்கூடியவங்க அப்படி அதிர்ந்து போயிட்டாங்க, ஆடி போயிட்டாங்க, என்ன நடக்க போகுதோன்னு நினைச்சிட்டாங்கன்னெல்லாம் நீங்க பதறாதீங்க. அவங்க தெளிவா என்ன சொல்லிட்டாங்களா, அமெரிக்கா இல்ல அமெரிக்காவுடைய அப்பன் வந்தாலும் நாங்க எதிர்கொள்றதுக்கு ரெடியா இருக்கிறோம்ங்கிறாங்க. என்ன தைரியத்தில் அதை சொல்றாங்கிறது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது. என்று கேட்டால் அவங்களோட ஆயுதங்களை பொறுத்தவரையில கடுமையான ஆயுதங்கள் எல்லாம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைநகர் சனாவையே கண்ட்ரோல்ல வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சவுதி அரேபியாவோட யுத்தம் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரைக்கும் தொடர்ந்து தாக்குதல் நடத்தியவர்கள் என்கிற வரலாறுகள் எல்லாம் அவர்களுக்கு உண்டு. ஆனாலும் அவர்கள் தற்போது நாங்க அமெரிக்காவினுடைய போர்க்கப்பலில் அதை மீறி எது வந்தாலும் நாங்கள் எதிர்கொள்ள தயார் என்று எந்த அடிப்படையில் அறிவிக்கிறார்கள் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. குறிப்பாக அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிற ஆயுதங்கள் எல்லாம் பொறுத்தவரை நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம். விமா ஆளில்லா விமானங்கள் மட்டுமல்ல, ஆள் பைலட்டோட போய் தாக்குதல் நடத்துகிற விமானங்கள் கூட அவர்களிடத்தில் இருக்கிறது, ஹெலிகாப்டர்கள் அவர்களிடத்தில் இருக்கிறது. இதே நேரத்தில் இந்த கப்பலை இலக்கு வைத்து தாக்கக்கூடிய அதாவது ஏவுகணைகள் எல்லாம் அவர்களிடத்தில் தாராளமாகவே இருக்கிறது. இதெல்லாம் எங்கிருந்து கிடைக்கிறது எனும் போது இவர்களுக்கு முழுவதுமாக பங்களிப்பு செய்வது ஈரானிய அரசாங்கம் என்கிற ஒரு மிகப்பெரிய செய்தி உலகத்துக்கே தெரிஞ்ச பரம ரகசியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. அப்ப ஈரானுடைய பேக்கப்ல தான் இவங்க முழுவதுமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்பொழுது இவர்களை அழிப்பதற்காக இவர்களுடைய அமெரிக்காவினுடைய கப்பல் என்ன செய்யுதுன்னு கேட்டா பாபல் மந்தபை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் யமன். இந்த யமனுடைய இந்த பகுதிக்கு தான் தற்போது இந்த ஏரியாவுக்கு தான் அந்த கப்பல் வருவதாக சொல்லப்படுகிறது. ஏன்னு கேட்டால் அந்த கப்பலை கொண்டாந்து வச்சுக்கிட்டா யமன்ல இருக்கிறவங்க பயந்துருவாங்க, எனவே மற்ற கப்பல் எல்லாம் போய்க்கிறலாம் வந்துக்கிறலாம்ங்கிறதுக்காகத்தான் இந்த திட்டத்தை சொல்லி நாங்கள் எங்களுடைய கப்பல் வருகிறது என்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன மறுகணமே எந்த கப்பல் வந்தாலும் அடிப்போம்னாங்க. அடிப்போம்ன்றது மட்டுமல்லாம இன்றைக்கு உடனடியாக எண்ணெய் எண்ணெய் அதாவது பெட்ரோல் அல்லது டீசல் அல்லது ஃபார்ம் ஆயில் ஏற்றி கொண்டு வந்த ஸ்வான் அட்லாண்டிக் என்கிற ஒரு கப்பல் மீதும் எம்எஸ்சி கிளாரா என்கிற ஒரு கப்பல் மீதும் இன்றைக்கு ஹூதிகள் கடுமையான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அமெரிக்கா கப்பல் வந்தா தாக்குதல் நடத்த மாட்டான்னு நினைச்சுக்கிட்டு தான் அமெரிக்கா கப்பல் அனுப்பி வச்சான் பென்டகன். ஆனா அவன் கப்பல் வந்துகிட்டு இருக்கும் போதே திட்ட தெளிவாக ஏவுகணை தாக்குதல் நடத்தி இரண்டு கப்பல்கள் மீது இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். தாக்குதல் நடத்தியது மட்டுமல்லாம அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, உங்க மேல நாங்க தாக்க கூடாதுன்னா ரெண்டு விஷயம் செய்யணும். முதலாவது, நீங்க எந்தெந்த போர்ட்ல நிக்க போறீங்க, நிக்க நீங்க எந்தெந்த போர்ட்டை தாண்டி எந்தெந்த துறைமுகங்களை தாண்டி போக போறீங்கிறத நாங்க கண்காணிக்கிறதுக்கு ஏதுவாக அது சம்பந்தப்பட்ட கருவிகளை எல்லாம் நீங்க ஃபங்க்ஷன்ல வைக்கணும், ஆஃப் பண்ணி வைக்க கூடாது. அதை ஆஃப் பண்ணி வச்சுட்டா ஏதோ ஒரு கருவி இருக்கும் போல, அதை ஆஃப் பண்ணி வச்சுட்டா என்ன ஆகுதுன்னு கேட்டா அவங்க கப்பல் வந்து எந்த போர்ட்ல நிறுத்துவாங்க, எந்த துறைமுகத்தில் நிறுத்துவாங்கிறத கண்காணிக்க முடியாது. எனவே தான் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா எக்காரணம் கொண்டும் அந்த கருவிகளை நீங்க ஆஃப் பண்ணக்கூடாது, அதெல்லாம் ஆன் பண்ணியே வைக்கணும், நாங்க கண்காணிக்கணும், நீங்க எங்க எந்த துறைமுகத்துக்கு போவீங்க வருவீங்கிறத கண்காணிக்கணும் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, நாங்க உங்களுக்கு அறிவித்தல் விடுப்போம். ஒன்றை நீங்க அங்க போறது, அதாவது இஸ்ரேலுடைய ஈலாதுக்கு நீங்க போறது, இஸ்ரேலுடைய துறைமுகத்துக்கு போற செய்தியை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்னா உங்களுக்கு நாங்க அறிவிப்போம், அங்க போவாத எங்கள்கிட்ட வந்து சரண்டர் ஆகுண்டு. சரண்டர் ஆக மாட்டாங்க, போக வேண்டியதான் நீ போனன்னு சொன்னா கண்டிப்பாக என்ன செய்வோம்னு கேட்டா தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி இன்னைக்கும் அதே மாதிரி அறிவிச்சாங்க. சொன்னதை கேட்கல, தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இரண்டு கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த இரண்டு கப்பல் கம்பெனியும் இதுக்கு பிறகு நாங்க ரெட் சீ பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டோம், ஆளை விட்டா போதும்டா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அறிவித்தல் விடுத்திருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். இதுவெல்லாம் இஸ்ரேலுக்கு மட்டுமில்லை, உலக நாடுகளுக்கு முழுவதுமாக பெரும் அச்சுறுத்தலாக மாறி இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், எண்ணெய் ஏற்றுமதி வருமானத்தினுடைய உலகத்திலேயே எண்ணெய் ஏற்றுமதியில நடக்கக்கூடிய எண்ணெய் ஏற்றுமதி இறக்குமதி நடந்துகிட்டு இருக்குதா இல்லையா, அதுல பத்து சதவீதமான எண்ணெய் ஏற்றுமதி இந்த பார்டருக்குள்ள தான் நடந்துகிட்டு இருக்குது. அதாவது பாபல் மந்தபு பகுதிகளில் இங்க இருந்து, அதாவது வெஸ்ட்ல இருந்து வரக்கூடிய கப்பல்கள் எல்லாம் இந்த பகுதியால தான் வருவாங்க. அந்த பாபல் மந்தபு பகுதிகளில் தான் நடந்து கொண்டு இருக்கிறது. இதுல இதுல வந்து அவ்வளவு பிசினஸ் நடக்கும். இப்ப இந்த இடத்துல இருந்துகிட்டு தான் இந்த பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணுமே பண்ண முடியாம இருக்குது, என்னடா செய்யறதுன்னு சொல்லி முழிச்சு கொண்டிருக்கும் போதுதான் இன்றைக்கு இரண்டு கப்பல் மீது அவர்கள் ட்ரோன் தாக்குதலை நடத்தி நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்தி வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாம இன்னைக்கு ப்ளூம்பர்க் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டா, நாற்பத்தி ஆறு கொள்கலன் கப்பல் நிறுவனங்கள், உலகத்தில் இருக்கிற நாற்பத்தி ஆறு கப்பல் நிறுவனங்கள், குறிப்பாக இந்த நாற்பத்தி ஆறும் ஆயில் ஏற்றிக்கிட்டு போகக்கூடியது, எண்ணெய் ஏற்றுமதி செய்யக்கூடிய நாற்பத்தி ஆறு கொள்கலன் கப்பல்கள் செங்கடலை பயன்படுத்துவதற்கு பதிலாக, இந்த ரூடை பயன்படுத்துறதுக்கு பதிலாக இதுக்கு பிறகு ஆப்பிரிக்காவை சுத்தி, இந்த ஏரியாவால் ஆப்பிரிக்க நாடுகளை சுத்தி இப்படி வர்றதுக்கு முடிவெடுத்திருக்கிறாங்க என்று சொல்லிட்டு அந்த அந்த முடிவுக்கு அவங்க போயிட்டாங்களா. இன்னொரு எழுபத்தி எட்டு கப்பல்கள் முடிவுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வந்திருக்கிறது. ஏன்னா இந்த இந்த ரூட்ல போனோம்னா நமக்கு பிசினஸ் சாத்தியப்படாது, ஒன்னோ தாக்கு நடத்துவாங்க, இல்லைன்னா கைப்பற்றுவாங்க, எனவே நம்ம இப்படி சுத்தி போய்க்கிறோம்ங்கிற முடிவை நாங்க எடுத்திருக்கிறோம் என்று சொல்லி நாற்பத்தி ஆறு கம்பெனிகள் முடிவெடுத்திருக்கிறார்கள். இதனால் வரப்போகிற விளைவு பொருட்களுடைய விலையேற்றம் உலக அளவிலே விலையேற்றம் காணப்போகிறது. இதுவெல்லாம் இஸ்ரேலுக்கு பெரும் அழுத்தமாக மாறும். நீ யுத்தத்தை நிறுத்துறா, எங்களுக்கு பிசினஸ் பண்ண முடியல என்கிற மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்கும். அந்த அழுத்தத்தை கொடுப்பவர்கள் ஹவுத்திகள், ஹூதிகள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கும் போதுதான் இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தியை நம்ம புரிஞ்சுக்கிறோம். உண்மை செய்தி என்ன என்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதே நேரத்தில் செங்கடலை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல்ல இந்த விவகாரத்தில் அரபு நாடுகளுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது யுஏஇ ஐக்கிய அரபு ராச்சியம் இந்த விவகாரத்தில் ஹூதிகளுக்கு எதிராகவும் ஹூதிகளை தீவிரவாதிகளாக பட்டியலில் இணைக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் இருப்பதாகவும் அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் இன்றைக்கு செய்திகள் வெளியாகி இருக்கிறது. சவுதி அரேபியா என்ன நிலைப்பாட்டில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, சவுதி அரேபியா நமக்கு தெரியும் ஏற்கனவே ஏதோ ஒரு வகையில் இந்த பாலிடிக்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் வகையில கூட என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ஹூதிகளை பாதுகாக்கிற ஒரு வேலையை சவுதி அரேபியா விரும்பியோ விரும்பாமலோ செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சவுதி அரேபியா ஹூதிகளுக்கு எதிராக திரும்பி நின்றால் ஹூதிகள் மீண்டும் சவுதி மீது சமாதான உடன்படிக்கையை மீறி தாக்குதலை நடத்த ஆரம்பித்து விட்டால் சவுதிக்கும் ஹூதிகளுக்கும் இடையில மீண்டும் பழையது போன்ற சண்டை ஆரம்பித்து விடும். எனவே அவர்களுடைய எண்ணெய் வளங்களுக்கு அது மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும் என்கிற மிக தெளிவான நிலைய நிலைப்பாட்டில் சவுதி அரேபியா இருக்கிறதுனால சவுதி அதை ரசிக்கவில்லை, சவுதி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய அதே நேரத்தில் சவுதி அரேபியா இன்னொரு பக்கமாக ஈரானோடு தற்போது ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். ஈரானோடு அவங்க ரெண்டு பேருமே அதாவது நம்ம மார்க் அடிப்படையில் அவர்கள் ஷியாக்களாக இருக்கிறாங்க, சவுதி அரேபியா சன்னி முஸ்லிம்களாக இருக்கிற காரணத்தினால மார்க் அடிப்படையிலேயே வெகு தொலைவில் இருந்த நேரத்தில் தற்போது என்ன செய்யறாங்கன்னு கேட்டால் இந்த ராஜதந்திர இரு நாடுகள் என்கிற வகையில் ராஜதந்திர உறவுகளில் மிக நெருக்கமாக அவர்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்திக் கொண்டு மிக நெருக்கமாக வருகிற நேரத்தில் தற்போது சவுதி அரேபியா ஹூதிகளுக்கு எதிராக அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ண போனாங்கன்னா கண்டிப்பாக ஈரானோடு உண்டாகி இருக்கக்கூடிய இந்த உறவுகளை பகைத்துக் கொள்ள நேரிடும் என்கிற காரணத்தினாலும் சவுதி அரேபியா அந்த இடத்திற்கு போகாமல் இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தம். இது இந்த செங்கடல் பார்டருக்கு வருகிற கப்பல்களுடைய நிலை தொடர்பான விவரமாக இருக்கிறது. இதே நேரத்தில் வளமை போன்று பாபல் மந்த பகுதிகளில் இருந்து இஸ்ரேலை நோக்கி ஹூதிகள் வளமையான தங்களுடைய தாக்குதலையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.